கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நெருக்கத்தை அனுமதிப்பாரா? அனுமதிப்பார். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. இந்த எசேக்கியா ராஜாவுக்கு ஏன் பிரச்சனை கர்த்தர் அனுமதிச்சார்னா, இந்த எசேக்கியா ராஜா ஒரு நல்ல விசுவாச வீரன். ஏற்கனவே பார்த்தோம், நிகுஸ்தான் என்ன செய்தான், உடைச்செறிஞ்சு கர்த்தர் தான் என் நம்பிக்கைன்னு சொல்லி தேசத்தையும் கர்த்தரை திருப்பினவன். இப்போ தேவன் ஏன் இந்த நெருக்கத்தை அனுமதித்தாருன்னா, இந்த எசேக்கியா ராஜாவுடைய விசுவாசம் என்கிற அந்த ஆவிக்குரிய காரியத்தின் தரத்தை தேவன் பரிசோதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களில் தேவன் நம்ம வாழ்க்கையில சில நெருக்கங்களை அனுமதிப்பார். சில மனிதர்கள் மூலமாய், சில பொருளாதார நெருக்கடி, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, சரீர வியாதி, இதெல்லாம் சில நேரத்தில் நம்ம எந்த தவறு செய்திருக்க மாட்டோம். நல்ல கர்த்தருக்கா வைராக்கியமா இருக்கிற அந்த சூழ்நிலைகளில சில நெருக்கங்களை தேவன் ஏன் அனுமதிக்கிறார்னா, நம்முடைய ஆவிக்குரிய தரத்தை தேவன் பரிசோதிக்கிறார். எதுக்கு பரிசோதிக்கிறார்னா, நாம எந்த அளவு கர்த்தருக்குள்ள வளர்ந்திருக்கிறோம், இன்னும் எவ்வளவாய் வளரணும்னு சொல்லி நம்ம கற்றுக் கொடுத்து இன்னும் கர்த்தருக்குள்ள வளருவதற்கு தேவன் நம்முடைய தரத்தை பரிசோதிக்கிறார். சில நேரங்களில் நம்ம ஆண்டவர் நல்ல விசுவாசத்தில் இருந்திருப்போம். அந்த விசுவாசத்தை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவார். பிரச்சனையே வராத வரைக்கும் கர்த்தரை நான் நம்புகிறேன், கர்த்தர் நடத்துவார். ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனை மத்தியில நம்ம கர்த்தரை விசுவாசிக்கிறோமா, பின்வாங்குறோமா? நம்முடைய ஜெப வாழ்க்கை நல்ல ஆண்டுக்குள்ள வைராக்கியமா ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், நேரம் ஒதுக்கி நல்லா ஜெபம் பண்ணுவோம். திடீர்னு சில நேரம் எப்போக்கு சில நெருக்கத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார். ஏன்னா நம்ம ஜெப வாழ்க்கை என்ற அந்த ஆவிக்குரிய தரத்தை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுகிறார். நம்முடைய உண்மையை பரிசோதிக்க, நம்முடைய பிரதிஷ்டையை பரிசோதிக்க, நம்ம ஆண்டவருக்கு அர்ப்பணித்த அர்ப்பணிப்பை பரிசோதிக்க தேவன் சில நேரங்களில் சில நெருக்கங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிப்பார். அல்லேலூயா. உதாரணத்துக்கு கர்த்தர் பேசினார்னு சொல்லி இனிமேல் என் வாயின் வார்த்தை ஜாக்கிரதையா இருப்பேன், இனி பொய் சொல்லவே மாட்டேன், நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், என் வாயில கர்த்தரை நான் இன்னும் மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு தீர்மானம் எடுத்திருப்போம். வாயை கர்த்தருக்கு பிரதிஷ்டை பண்ணியிருப்போம். இப்ப சில நேரங்களில் சில நெருக்கங்கள் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நம்ம பிரதிஷ்டையில நாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்னு ஒரு டெஸ்ட கர்த்தர் சில நேரத்துல நமக்கு என்ன செய்கிறார், அனுமதிப்பார். அப்படி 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 நம்ம டெஸ்ட் பண்ணும் பொழுது எப்படி இருக்குமா? நீ வாசிங்க, ஒன்னு பேதுருல ஒன்னு ஏழை வாசிங்களேன்.
அழிந்து போகிற
ம் அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அல்லேலூயா. அழிந்து போகிற பொன் எதுல சோதிக்கப்படுமா? அக்னியில. அதை விட விலையேற பெற்றது எதுவா? நம்முடைய விசுவாசம். இந்த எசேக்கியாவுக்கு நல்ல விசுவாசம் இருந்துச்சு. ஆனா ஏன் ஒரு பிரச்சனை கர்த்தர் அனுமதிச்சாருன்னா, எசேக்கியா நீ ராஜாவான ஒரு பிரச்சனை வரல, யுத்தமே வரல, என் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிற, அவ்வளோ விசுவாசம் வச்சிருக்கிற. இப்ப அசிரிய ராஜா வந்து யுத்தத்துக்கு வந்து நிக்கிறான், கேவலமா பேசுறான், உன்னை நிந்திக்கிறான். நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க, இந்த அசிரிய ராஜா சொன்ன வார்த்தை அவ்வளோ கேவலமா பேசுவான், சீங்கிற அளவுக்கு வார்த்தைகள் உபயோகிச்சிருப்பான். எசேக்கியா ராஜாவுக்கு பயங்கர வேதனை தான், அவ்வளோ நிந்தை, அவ்வளோ அவமானம். ஆனா கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இப்ப நீ சொல்ல முடியுமா நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன்னு? அசிரிய ராஜா சொல்றான், அவன் போற இடமெல்லாம் ஜெயிச்சுட்டான், உன்னால யுத்தம் பண்ண ஜெயிக்க முடியாதுதான், ஆனா இப்ப நீ என்னை விசுவாசிக்கிறியா, நீ சோர்ந்து போகிறியா? ஒரு சின்ன டெஸ்ட்டை தான் தேவன் வைக்கிறார். பல நேரங்களில் நம்முடைய ஆவிக்குரிய தரத்தை பரிசோதிக்க தேவன் நெருக்கல் அனுமதிப்பார். அந்த நெருக்கத்தில் நம்மிடத்துல விசுவாசம் வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்கள் வருங்க. அதை ஜெயிக்கிற ஒரு வழி என்னன்னா விசுவாசம். என்ன வந்தாலும் கர்த்தர் நடத்துவார், என்ன வந்தாலும் கர்த்தர் நடத்துவார். ஆண்டவற்றை முறுமுறுக்கிறதும் சண்டை போறது இல்லை. ஏன் எனக்கு இந்த வேலை பிரச்சனை வந்துச்சு? நீங்க கொடுத்த வேலை தானே, நீங்க கொடுத்த தொழில் தானே, நீ கொடுத்த உறவுகள் தானே, நீ கொடுத்த வாழ்க்கை தானே, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? இப்படி முறுமுறுக்காம, ஆண்டவரே இந்த பாதையில் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னை நீர் நடத்துவீர். அல்லேலூயா. அந்த விசுவாசத்தை நாம் பொன்னை போல பிரகாசிக்க பண்ணுவதற்கு தான் தேவன் சில நெருக்க நமக்கு அனுமதிக்கிறார். அழிந்து போகிற பொன் எதுல சோதிக்கப்படுமா? அதாவது தங்கத்தை பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் பொழுது கசரோட வரும். அந்த தங்கத்தை பார்த்தீங்கன்னா முழுச நெருப்பு என்ன செய்வாங்க, போடுறாங்க. அது சுத்திகரிப்பு. அது என்னது? சுத்திகரிப்பு. முழுச நெருப்புல போட்டு அதை உருக்கி அழுக்கு தனியா சொக்க தங்க தனியா என்ன செய்யறாங்க, பிரிக்கிறாங்க. ஆனா தரம் பரிசோதிக்கும் போது முழுச நெருப்புல போட மாட்டாங்க. ஒரு தங்க நகைக்காரர் பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ஒண்ணு கேட்டோம், பழைய நகை நைன் ஒன் சிக்ஸ் தரம் வித்தியாசம் அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி கண்டுபிடிப்பீங்க? எல்லாம் பார்க்க எப்படிதான் இருக்குது, ஒண்ணு போலதான் இருக்கு. அப்ப அவர் சொன்னாரு, சூடு வைப்போம். என்ன பண்ணுவோம்? சூடு வைப்போம். எப்படி நகை? இல்ல இல்ல, ஒரு சின்ன குறிப்பிட்ட பகுதியில சூடு வைப்போம். என்ன செய்வோம்? அஞ்சல் புரியுதா உங்களுக்கு? குறிப்பிட்ட பகுதியில சூடு வச்சோம். அந்த சூடு வச்சா அது தரம் எங்களுக்கு என்ன செய்திரும், தெரிஞ்சிரும்.
சில நேரங்களில் நம்மை ஆண்டவர் நம்ம பாவத்தில் விழும் பொழுது நம்மை புடமிட்டு சுத்திகரிக்கிறார். ஆனா நம்ம கர்த்தருக்குள்ள வளர வளர நம்ம தரத்தை பரிசோதிக்க ஒரு குறிப்பிட்ட பகுதியை சோதிப்பதற்கு அதற்கு ஏற்ற நெருக்கத்தை அனுமதிப்பார். உங்க விசுவாசத்தை பரிசோதிக்க அதற்கேற்ற சில நெருக்கங்களை அனுமதிப்பார். உங்க பிரதிஷ்டையை பரிசோதிக்க அதற்கேற்ற சில நெருக்கங்களை அனுமதிப்பார். அப்போ தேவன் சில நெருக்கங்களை அனுமதிக்கும் பொழுது அந்த நெருக்கத்துல நம்ம ஆவிக்குரிய தரத்தை நாம் இன்னும் அதிகமாய் காட்டுவதற்கு நம்மிடத்துல விசுவாசம் வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த எசேக்கியா அதுதாங்க பண்ணான். அசீரிய ராஜா யுத்தத்துக்கு வந்தப்ப நீ வாசிச்சு பாருங்க, ரெண்டு ராஜாக்கள்ல பத்தொன்பது அதிகாரம் ஒன்னு ரெண்டை வாசிங்க.
ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து
ம் தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டு உடுத்திக் கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து
இரட்டு உடுத்திக் கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய எலியாக்கீமையும் சம்பிரதியாகிய செப்னாவையும் ஆசாரியர்களில் மூப்பரையும் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்க தீர்க்கதரிசியினிடத்துக்கு இரட்டு உடுத்தி கொண்டவர்களாக அனுப்பினான்.
அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய ம் இப்ப நல்லா கவனிங்க, இவன் நல்ல ஒரு விசுவாச வீரன். பயங்கரமான நெருக்கம், யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது, பிரச்சனை தலைக்கு மேல போயிடுச்சு, இனி என்ன செய்யறது எசேக்கியா ராஜாவுக்கு தெரியல. இப்போ இந்த விசுவாச வீரனாகிய எசேக்கியா என்ன பண்ணாருன்னா தன் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். எப்படி வெளிப்படுத்தினானா, வஸ்திரத்தை கிழிச்சுக்கிட்டு எங்க போனானா, எங்க போனா ஆலயத்துக்குள்ள பிரவேசித்தான். தேவ சமூகத்துக்கு போய் விழுந்து கிடக்கிற ஆண்டவரே, எனக்கு உங்களை விட்ட யாருமே. இதை தாங்க தேவன் எதிர்பார்க்கிற நம்மள்ட்ட. உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை, இன்னைக்கு சில போராட்டம், கர்த்தர் தான் அற்புதம் செய்யணும், வேற வழியே இல்லையா? இந்த நெருக்கத்தை நீ முறுமுறுக்காத, ஆண்டவர்ட்ட ஆயிரம் கேள்வி கேட்காத, ஆண்டவர்ட்ட புலம்பிக் கொண்டிருக்காத, அவிசுவாச வார்த்தைகளை பேசாத, சுய நீதியை சொல்லி நான் இப்படி நன்மை செய்தேன், நான் இப்படிப்பட்ட பரிசுத்தவான், அந்த பரிசேயனை போல உங்கள்ட்ட இருக்கிற சுய நீதியை வெளிப்படுத்தி தேவன்கிட்ட போராடுறதை விட்டுட்டு நேர ஆண்டவர்ட்ட போய், ஆண்டவரே நீர் என்னை கொன்று போட்டாலும் நான் உம்மிடத்துல நம்பிக்கையாயிருப்பேன். அல்லேலூயா. எனக்கு உங்களை விட்ட வேற யாரையும் தெரியாது. எங்க இந்த எசேக்கியா ராஜா அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நாடு யுத்தத்துக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த ராஜா என்ன பண்ணுவானா, அவனோட ஃபைட் பண்ண முடியுமான்னு பார்ப்பான். முடியலன்னா ஒண்ணு அவன்கிட்ட சமரசம் ஆயிடுவான். சமரசமாகவும் விருப்பம் இல்லை, யுத்தம் பண்ணாலும் தோத்துரும் அப்படின்னா இவன் என்ன பண்ணுவானா, இன்னொரு நாட்டோட டைப் பண்ணுவான். அந்த நாட்டு ராஜாட்ட சொல்லுவான், நான் உனக்கு இவ்வளவு காசு தரேன், நீ கேட்கறதெல்லாம் கொடுக்குறேன், கொஞ்சம் என் கூட வா, உன் ராணுவத்தோட வா, என் கூட சேர்ந்து எனக்காக நீ அவனோட யுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவாங்க. இதான் அன்னைக்கு இருக்கிற வழக்கம். ஆனா எசேக்கியா ராஜா எந்த நாட்டுக்காட்டையும் போல அசிரிய ராஜாவே கேட்பான், நீ என்ன எகிப்து ராஜாவை நம்பி இருக்கிறியான்னு. எசேக்கியா சொல்லுவான், இல்ல இல்ல, என் நம்பிக்கை பரலோக ராஜா. அல்லேலூயா.